ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 61. அந்த புதன்கிழமை அன்று சூர்யாவும் ஷில்பாவும் கிளம்பி நம்பூதிரியை பார்க்க கேரளா சென்றனர். இருவரும் அவரிடம் சென்று விவரத்தை கூறினர். அவரும் கண்களை மூடி ஏதேதோ மந்திரங்கள் சொல்லி சூர்யாவின் கையில் ஒரு தாயத்தை கொடுத்து, இவ்விட நோக்கு மோனே, ஞான் மந்திரிச்சு தர்ற ஈ தாயத்தை வெள்ளிக்கிழமை ராவுகால பொழுதுல ஆ பெண்குட்டியோட இடது கையில கட்டிவிடு. ஈ லோகத்தில் இருக்கிற எந்த கெட்ட சக்தியும் ஆ பெண்குட்டி மேலே அண்டாது. புரிஞ்சதா மோனே? மலையாளம் கலந்த தமிழில் பேசினார். அதை கையில் எடுத்துக்கொண்டு அவரை வணங்கி விடை பெற்று வெளியே வந்தனர் இருவரும். ஏன் ஷில்பா, இதை என்ன சொல்லி ரேஷ்மி கையில் கட்டி விட்டுறது நாம? அவ என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாளா? ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் சரிதான். இருவரும் சிறிது நேரம் யோசித்தனர். இப்படி வேணா செய்யலாமா? ஷில்பா கேட்டாள். எப்படி? நான் இதே மாதிரி ஒரு கயரை சும்மா கடையில் வாங்கிக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு நான் அதை கட்டிட்டு வர்றேன். சும்மா கோயிலுக்கு போனேன், அங்கே கொடுத்ததா சொல்லி நானே ரேஷ்மி கையில் கட்டி விடுறேன். இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது, அப்படியே செய்யு ஷில்பா. அங்கே ஒரு கடையில் நம்பூதிரி மந்திரித்து கொடுத்ததை போன்று ஒன்றை கையில் வாங்கி கையில் கட்டி கொண்டாள் ஷில்பா. பேசியது போல் வெள்ளிக்கிழமையன்று காலையில் ஒரு 11 மணிக்கு ராவுகால நேரத்தில் அவளே அந்த தாயத்தை எடுத்துக்கொண்டு சூர்யா வீட்டிற்கு சென்று ரேஷ்மியிடம் சாதாரணமாக பேசுவது போல் பேசி அவளுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு தாயத்தை ரேஷ்மியின் இடது கையில் கட்டிவிட்டாள். எதுக்காக அண்ணி இதெல்லாம்? ரேஷ்மி கேட்டாள். இது கையில் இருந்தால் நமக்கு மனசில் எந்த பயமும் இருக்காதான் ரேஷ்மி. நானும் அம்மாவும் கோயிலுக்கு போயிருந்தப்ப அங்கே ஒரு சித்தர் இருந்தார், எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தார். அம்மா தான் நம்ம ரெண்டு பேருக்கும் போய் கேட்டு கொண்டு வந்தாங்க. நான் அப்போவே கட்டிட்டேன், உனக்கும் கட்டி விடலான்னு தான் வந்தேன். ஓ சரி அண்ணி, எனக்கு ஒன்றும் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் உங்கள் அம்மாவே நம்பிக்கையாக வாங்கி கொடுத்துருக்காங்க, நீங்களுமே கட்டியிருக்கீங்க, அதனால தான் சரி நானும் இதை கட்டிக்கிறேன். ஆமாம் ரேஷ்மி, பெரியவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாம் இதை கட்டுறதுல என்ன இருக்குது? சரி ஓகே ரேஷ்மி, நான் கிளம்புறேன். அண்ணி, அப்போ நீங்கள் மதுவந்தி கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல? ஆமாம் ரேஷ்மி, நான் போகாமல் எப்படி? நாங்கள் காலேஜில் ரொம்ப க்ளோஸ்.
ஓ சரி, ஓகே அண்ணி. மதுவந்தியின் திருமண நாளும் வந்தது. ரேஷ்மியும் விஷாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் சிரித்து கொள்வதுமாக இருந்ததை நேரிலேயே பார்த்தாள் ஷில்பா. திருமணம் முடிந்த மறுநாளே நடந்ததை சூர்யாவிடம் தெரிவித்தாள். அவர்கள் இருவரின் காதலும் உறுதியாக தெரிந்ததும் இனியும் காத்திருக்க வேண்டாம் என்று நினைத்த சூர்யா இளங்கோவிடம் இதை பற்றி பேசினான். விஷாலிடம் ஷில்பாவே பேசி அவன் மனதில் இருப்பதை கேட்டு வரட்டும் என்று முடிவு செய்து பொறுப்பை ஷில்பாவிடம் ஒப்படைத்தான் சூர்யா. ஷில்பாவும் விஷாலிடம் கேட்டு அவனை நேரில் பார்த்து பேசுவதற்கு என்று அவன் வீட்டிற்கே சென்றாள். என்ன ஷில்பா, ஆச்சரியமா இருக்கு, நீ மட்டும் வந்தியா, மது வரல? இல்லை விஷால், நான் மது வரல, நான் மட்டும்தான் வந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் விஷால். நேரடியாக விஷயத்துக்கு வந்திருந்தாள் ஷில்பா. சொல்லு ஷில்பா. இல்லை, குழந்தைய வச்சுக்கிட்டு எத்தனை நாள் தான் நீ தனியாக இருக்க முடியும்? நீ ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது? அது வந்து ஷில்பா, நானே இதை பற்றி உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். அவனும் ரேஷ்மியை பற்றி தான் பேச நினைக்கிறான் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அப்படியா விஷால், நீ என்ன பேச நினச்ச? அதாவது நான் சொல்கிறது தப்பாக எடுத்துக்காத ஷில்பா, நான் சும்மா தான் கேட்குறேன். அது உனக்கு பிடிக்கலன்னா விட்டுறலாம். ஃபர்தர் அதை பற்றி நாம் பேசவே வேணாம், ஓகேயா? ஏன் இவ்வளவு தயங்குற நீ? என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, அப்புறம் பார்க்கலாம். இனியா போனதுக்கு அப்புறம் நான் மேரேஜ் பற்றி நினச்சதே கிடையாது. இன்ஃபேக்ட் அவள் போய் ஜஸ்ட் ஒரு 8 months தான் ஆகுது. ஆனால் குழந்தைய வச்சுக்கிட்டு தனியாக எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எதிர்த்த வீட்டில் இருக்கிற பாமாக்காவும் அடிக்கடி வர்றப்ப எல்லாம் சொல்வாங்க, மதுவும் சொல்லிகிட்டே இருப்பா. அதனால் எனக்கும் கல்யாணம் பண்ணால் என்னன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் நான் என்று கூறி பாதியில் நிறுத்தினான். சொல்லு விஷால், ஏன் நிறுத்திட்ட? ரேஷ்மியை மீட் பண்ணேன் ஷில்பா. எனக்கு என்னமோ அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. மதுவும் பாமாக்காவும் சொல்கிறப்ப எல்லாம் எனக்கு ரேஷ்மி தான் மனசில் வருவா. அது மட்டும் இல்லை, ரேஷ்மி மனசுலேயும் நான் இருக்கேன்னு தான் தோணுது. அதுதான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். வந்த வேலை எளிதாகவே முடிந்துவிடும் என்பதில் ஷில்பாவுக்கு கொஞ்சம் மனம் நிம்மதியாகவே இருந்தது. இதை சொல்கிறதுக்கா இவ்வளோ தயக்கம் உனக்கு? என்ன ஷில்பா சொல்கிறேனே, என்ன இருந்தாலும் எனக்கு இது செகண்ட் மேரேஜு, குழந்தை வேற இருக்கா. நான் ரேஷ்மியை எப்படி அவ்வளவு ஈஸியாக பொண்ணு கேட்க முடியும் சொல்லு? சூர்யா இதுக்கெல்லாம் ஒத்துப்பாரா? இப்போ தான் நீ அவளுக்கு அண்ணியாக போகிற. சரி, உன்கிட்டன்னா கொஞ்சம் தைரியமாக என்னால் பேச முடியுமேன்னு தான் கேட்குறேன். ஆமாதான், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் ஆக்சுவலாக ரேஷ்மியும் உன்னை காதலிக்கிறா. அவ அது அவளோட அண்ணன்கிட்டையுமே சொல்லிட்டா. சூர்யாவும் ரொம்ப யோசிச்சாரு. அப்புறம்தான் சரி தங்கச்சிக்கு விருப்பம்னா அது தப்பில்லைன்னு முடிவு பண்ணி என்கிட்ட சொன்னார். ஆக்சுவலாக நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? இந்த விஷயத்தை பேசத்தான். சிரித்தாள் ஷில்பா. ஹேய் நிஜமாவா?
ஆமாம், தங்கச்சிக்கு பிடிச்சிருக்குன்றத அவளே அவ வாயாலேயே சொல்லிட்டா. இதில் உன் அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் என்னை இங்கே அனுப்பியிருக்காரு சூர்யா. ஓ, சந்தோஷத்தில் அவன் முகம் பளிச்சிட்டது. அப்படின்னா உனக்கும் ஓகேன்னு சூர்யா கிட்ட சொல்லிடவா? ரொம்ப thanks Shilpa. பிறகு சிறிது நேரம் குழந்தையை கொஞ்சி இருந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் ஷில்பா. மறுநாளே சூர்யாவிடம் இருந்து அழைப்பு வந்தது விஷாலுக்கு. புது எண்ணாக இருக்கவும் யோசனையுடன் அழைப்பை ஏற்றான் Vishal. Hello mister Vishal. Yes speaking. நான் சூர்யா, ரேஷ்மியோட அண்ணன். ஓ, சொல்லுங்க சார். தானாகவே மரியாதை வந்திருந்தது அவன் குரலில். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நேரில் மீட் பண்ணலாமா? ஓகே சார், எங்கே எப்போ வரணும்னு சொல்லுங்கள் சார். நாளைக்கு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு ராம் மனநல மருத்துவமனைக்கு வந்துருங்க, அங்கே பேசலாம். டாக்டர் இளங்கோ என்னோட ஃப்ரெண்டு. தெரியும் சார், அன்றைக்கி உங்கள் என்கேஜ்மெண்ட்டில் அவரை மீட் பண்ணேன். ஓகே மிஸ்டர் விஷால், நாளைக்கு மீட் பண்ணலாம் நாம. Okay sir, sure. மறுநாள் ராம் மனநல மருத்துவமனையில் இளங்கோவும் சூர்யாவும் விஷாலுக்காக காத்திருந்தனர். சரியாக 4:10 ஆனதும் விஷால் அறைக்குள் நுழைந்தான். Welcome mister Vishal, வரவேற்றனர். குட் ஈவினிங் சார், இருவரிடமும் கூறினான் விஷால். என்னை சூர்யானே கூப்பிடுங்க விஷால், சாரெல்லாம் வேணாம். ஓகே சூர்யா. மிஸ்டர் விஷால், நான் நேராக விஷயத்துக்கே வர்றேன். ரேஷ்மி உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறதா சொன்னா. உங்களுக்கும் அவ மேலே அந்த அபிப்பிராயம் இருக்குன்றது ஷில்பா மூலமாக எங்களுக்கு தெரிஞ்சது. விஷாலுக்கு சற்றே கூச்சத்தை தர தலையை குனிந்து கொண்டு சமாளித்தான். அது சம்பந்தமாக பேசத்தான் உங்களை வர சொன்னோம். சொல்லுங்க சூர்யா, நீங்கள் ரேஷ்மியை மேரேஜ் பண்ண நினைக்கிறது உங்கள் குழந்தைக்கு ஒரு அம்மா வேணுன்றதுக்காகவா? அது ஒரு காரணம்தான், பட் எனக்கு ரேஷ்மியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் உங்கள் மனைவி இறந்துட்டதா கேள்விப்பட்டேன். ஆமாம் சார். சொல்லும் போதே விஷாலின் கண்களில் நீர் சுரந்தது. ஒரு 5 நிமிடம் அவகாசம் அளித்து மீண்டும் பேச்சை தொடர்ந்தான் சூர்யா. உங்கள் மனசில் இனியா இன்னும் இருக்கான்றது எனக்கு நல்லாவே புரியுது விஷால். அதுதான் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ரேஷ்மியை உங்கள் மனைவியாக உங்களால் நல்லபடியாக ஏற்றுக்க முடியுமா? மிஸ்டர் சூர்யா, ரேஷ்மி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளோட சாஃப்ட் நேச்சர், அவள் பழகுற விதம், குழந்தைங்க கிட்ட அவளுக்கு இருக்கிற பிரியம், இதெல்லாம் தான் நான் அவளை விரும்புறதுக்கு காரணம். கண்டிப்பாக நான் அவளை நல்லா பார்த்துப்பேன். அவள் மனசு காயப்படுற மாதிரி நான் என்றைக்குமே நடந்துக்க மாட்டேன். நீங்கள் என்ன நம்பலாம். அப்புறம் இனியா எப்படி இறந்தாங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சாரி, அவங்கது இயற்கை மரணம் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். எதுக்காக அவங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்கவில்லை விஷால். பதில் கூறுவதற்கு கொஞ்சம் தடுமாறினான். அது அது வந்து அவளுக்கு வயிற்றுல கேன்சர். அந்த வலியை தாங்க முடியாமல் தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா. மிஸ்டர் விஷால், ஆரியன் எப்படி இறந்தான்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? திடீரென ஆரியனை பற்றி கேட்டதும் அதிர்ந்தான் விஷால். இதெல்லாம் இவர் எதுக்கு கேட்குறாரு? ஒருவேளை உண்மையெல்லாம் இவருக்கு தெரியுமோ? யோசித்தபடி குழப்ப முகத்துடன் சூர்யாவை பார்த்தான் விஷால். ஆரியனை பற்றி எதுக்கு கேட்குறீங்க? காரணமாக தான் கேட்குறேன், சொல்லுங்க. அவன் இறந்ததை நியூஸில் பார்த்து தான் எனக்கு தெரிஞ்சது. அவர் மனசளவில் பாதிக்கப்பட்டிருந்ததா சொன்னாங்க. ஆனால் அது உண்மை இல்லை மிஸ்டர் விஷால். அவனை இப்படி கொடூரமாக கொலை பண்ணது உங்கள் மனைவி இனியா. திடுக்கிட்டான் விஷால். என்ன சார் சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாம் விஷால், இன்னும் ஷாக்கிங் நியூஸ் இருக்குது. முடியலை. இனியா இவ்வளவு நாள் ரேஷ்மி உடம்புல ஆவியாக இருந்தா. என்னது? அதிர்ச்சியில் இரத்தம் உறைய அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்தான் விஷால். அத்தியாயம் 62. தொடர்ந்து அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியான செய்திகளாக சூர்யா கூறியதும் திகைத்து அப்படியே அசையாமல் சிறிது நேரம் உட்கார்ந்து விட்டான் விஷால். சிறிது நேரம் கழித்து தன்னிலைக்கு வந்தவன் சூர்யாவை ஏறிட்டு பார்த்து அதே திகைப்புடன் கேட்டான். என்னது, ரேஷ்மி உடம்புல இனியா இருந்தாளா? என்ன சூர்யா சொல்றீங்க? இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த இளங்கோ இப்போது குறுக்கிட்டான். ஷாக்கிங்காக இருக்கா விஷால், ஆனால் அதுதான் உண்மை. என்னால் இதை நம்பவே முடியலையே. ஸ்டார்டிங்கில் எல்லாம் எங்களாலேயும் இதை நம்ப முடியலை. ஆனால் இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? சூர்யா நடந்த அனைத்து விவரங்களையும் விஷாலிடம் கூறினான். அவன் கூறுவதை கேட்டு அதிர்ச்சியில் திகைத்து அப்படியே ஆணி அறைந்தவன் போல் சிலையாய் அமர்ந்து விட்டான் விஷால். எங்களுக்கு சந்தேகம் வந்ததும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரேஷ்மியை இளங்கோ தான் ஹிப்னாட்டிசம் செஞ்சாரு. ஹிப்னாட்டிசமா? இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கிறதா என்பது போல் பார்த்தான் விஷால். அவன் முகத்தில் குழப்பமும் இவர்கள் சொல்வதை எல்லாம் நம்பலாமா வேண்டாமா என்பது போலவும் இருந்தது. என்ன விஷால், இதெல்லாம் உண்மையா இல்லை இவங்க சும்மா ஏதாவது கதை கட்டிட்டு இருக்காங்களான்னு டவுட்டாக இருக்கா? உங்கள் முகம் அதுதான் சொல்லுது. இல்லை, என்னால் முழுசாக நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் உங்களுக்கு நம்பிக்கை வரும், கேளுங்க. இனியாவுக்கு கேன்சர்லாம் இல்லை. அவங்க இறந்ததுக்கு காரணம் ஆரியன் தான்னு எங்களுக்கு தெரியும். இளங்கோ ரேஷ்மியை ஹிப்னாட்டிசம் செஞ்சு ரேஷ்மியை மட்டும் பேச வைக்கல, அவளுக்குள்ளே இருந்த இனியாவும் எல்லா உண்மைகளையும் எங்ககிட்ட சொல்லிட்டா.
சார்? ஆமாம் விஷால், ஆரியன் உங்கள் மனைவி இனியாவை மனசில் நினச்சது, ஆனால் அவள் உங்களை காதலிச்சது, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணது ஆரியனுக்கு பிடிக்காதது. எப்படியும் இனியாவை அடையணுன்ட்டு கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை கற்றுட்டு வந்து உங்கள் உடம்புல அவன் வந்து நினச்சதை சாதிச்சது, இனியா தற்கொலை பண்ணது, இப்படி எல்லாத்தையும் இனியா அவ வாயாலேயே எங்ககிட்ட சொல்லிட்டா விஷால். விஷால் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. அன்று நடந்தது எல்லாம் நினைவில் வந்து மனம் அழுத்தியது அவனை. விஷாலின் மனநிலை நன்றாகவே புரிந்து கொண்டனர் சூர்யாவும் இளங்கோவும். அது அவர்களுக்கும் கவலையை தர சிறிது நேரம் மௌனமாகவே கடந்தது அங்கு. ஒரு சில நொடிகள் கழித்து சூர்யாதான் மீண்டும் பேசினான். மிஸ்டர் விஷால், உங்கள் மனசு எங்களுக்கு புரியுது. உங்கள் மனசு காயப்படுத்தணும்னு நாங்கள் இதெல்லாம் சொல்லலை உங்ககிட்ட. ரேஷ்மி உங்களை விரும்புகிறா. அவள் மேரேஜ் பண்ணிக்க ஆசைப்படுறது வெறும் விஷால அல்ல, இனியாவுக்கு ஹஸ்பண்டாக இருந்த விஷால. அப்படின்றப்ப உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியணும்னு தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். புரியுது சூர்யா. நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ரேஷ்மி உங்கள் வீட்டுக்கு உங்களோட வந்தப்புறம் அவளுக்கு இனியாவால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவள் உங்கள் கூட எந்த ஒரு குழப்பமும் இல்லாத தெளிவான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும்னு நான் நினச்சேன். I can understand mister Surya. அதற்குள் இளங்கோ குறுக்கிட்டான் நடுவில். இனியா எங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்கிறப்ப ஆரியனை பழிவாங்கத்தான் நான் ரேஷ்மி உடம்புல இருக்கேன், அந்த வேலை முடிஞ்ச அடுத்த நிமிஷமே நான் அவளை விட்ட போயிடுவேன்னு எங்ககிட்ட உறுதியாக சொன்னான். அவ சொன்ன மாதிரி ஆரியனோட சாவுக்கு அப்புறம் ரேஷ்மியை திரும்ப ஒரு தடவை ஹிப்னாட்டிசம் பண்ணி பார்த்துட்டோம் நாங்கள். இனியா அவள் உடம்புல இப்போ இல்லை, வெளியேறிட்டா. எதுக்கும் ஒரு பாதுகாப்புக்கு இருக்கட்டுன்னு கேரளா நம்பூத்திர ஒருத்தர் மந்திரிச்சு கொடுத்த தாயத்தை அவள் கையில் கட்டி விட்டுருக்கோம். இதுக்கு மேலேயும் இனியாவால் ரேஷ்மிக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு மிஸ்டர் விஷால். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு ஓகே தானே சார்? நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இனியாவால் திரும்பவும் வரவே வராது. அதுக்கு நான் கேரண்டி. நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, இனியா ரொம்ப நல்லவ சார். அவளால் யாரோட வாழ்க்கையும் கெட்டு போகாது. அப்படி செய்யவும் அவளுக்கு தெரியாது. அவ்வளவு நல்ல பொண்ணு அவ. அந்த மாதிரி ஒரு நினப்பில் இருந்திருந்தா ஆரியனை பழி வாங்கிட்டு அவ ஏன் சார் வெளியே போகணும்? ரேஷ்மி உடம்புலையே தங்கியிருந்திருக்கலாம்ல. மனசால கூட யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டா அவ. தயவு செஞ்சு அவளை சந்தேகப்படாதீங்க. அவளை பற்றி தப்பாக பேசாதீங்க. நான் இருக்கிற உண்மையை கரெக்டாக உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் சார். உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் உங்கள் சிஸ்டரை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. இதுக்கு மேலேயும் நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார்.
சட்டென்று விஷால் இப்படி பேசியவுடன் இருவருக்கும் சங்கடமாக போய்விட்டது. ஆனால் இப்போது விஷால் மேல் உள்ள மதிப்பும் மரியாதையும் கூடிவிட்டது சூர்யாவின் மனதிலும் விஷாலின் மனதிலும். இவனுக்கு தாராளமாக நம்பி நம் வீட்டு பொண்ணை கொடுக்கலாம் என்கிற முடிவுக்கு வந்திருந்தனர் இருவரும். சிறிது நேர அமைதிக்கு பிறகு, சாரி சார், நான் கொஞ்சம் கோவமாக பேசிட்டேனோ, தப்பாக நினைக்காதீங்க என்று விஷால் கூறினான். நோ நோ மிஸ்டர் விஷால், உங்களுக்கு கோவம் வந்திருக்கலனா தான் ஆச்சரியம். நீங்கள் ரொம்ப நியாயமாக தான் பேசுனீங்க, நோ ப்ராப்ளம். அதற்குள் இளங்கோ இன்டர்காம் ரிசீவரை எடுத்து 3 ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வர சொல்லி கேட்டான். அப்புறம் விஷால், உங்கள் ஜாப் எப்படி, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? 3 பேரும் கொஞ்ச நேரம் சகஜமாக பேசி கொண்டிருந்தனர். அதற்குள் ஜூஸ் வந்தது. மூவரும் குடித்து முடித்தனர். ஓகே விஷால், நாங்கள் அம்மா கிட்டேயும் பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். ஓகே சூர்யா, அப்போ நான் புறப்படட்டுமா? உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களா கொஞ்சம்? கூறினான் விஷால். தன் அலைபேசியில் அந்த எண்ணை குறித்து கொண்டு விஷாலுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தான் சூர்யா. விஷாலும் அதை குறித்து கொண்டான். விஷால் புறப்பட்டு சென்ற பின் சிறிது நேரம் இளங்கோவும் சூர்யாவும் பேசி கொண்டிருந்தனர். பரவாயில்லடா சூர்யா, நாம் நினச்சதை விட ரொம்ப நல்லவராகவே இருக்காரு. He is a gentleman. ஆமாம் இளங்கோ, ரேஷ்மி வாழ்க்கையை நாம் ஒரு நல்லவன் கையில் தான் ஒப்படைக்க போகிறோன்னு மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அம்மா கிட்ட பேசணும், அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. சீக்கிரம் பேசு, அடுத்து என்ன செய்யணும்னு அம்மா கிட்டேயே கேளு. இன்னைக்கே பேசிடுறேன். வீட்டிற்கு வந்தவுடனே தன் அன்னை கார்த்திகாவிடம் பேச்சை ஆரம்பித்தான் சூர்யா. அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. என்ன விஷயம்ப்பா, சொல்லு. ரேஷ்மியோட கல்யாண விஷயம்மா. உடனே முகம் மலர்ந்தது கார்த்திகாவுக்கு. நானே உன்கிட்ட இதை பற்றி பேசணும்னு நினச்சேன் சூர்யா. இவ்வளோ நாள் ஆகுது, மாப்பிள்ளை ஏதும் பார்த்துருக்கியா இல்லையான்னு. எதுவும் அமையலைன்னா பேசாமல் அந்த கல்யாண புரோக்கர் கணேசன் கிட்டேயே சொல்லி வைக்கலாமான்னு கேட்க நினச்சேன். இல்லைம்மா, அதுக்கெல்லாம் தேவையே இல்லை. ஏன்பா, ஏதாச்சும் மாப்பிள்ளை பார்த்துட்டியா? ஆமாம்மா, ஆனால் மாப்பிள்ளைய நான் பார்க்கல, ரேஷ்மியே பார்த்துட்டா. என்னடா சொல்கிற? ஆமாம்மா, அன்னைக்கு என்கிட்ட வந்து எனக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். நானும் விசாரித்து நல்லவராக இருந்தால் எங்களுக்கும் மனசுக்கு பிடிச்சா பார்ப்போன்னு அவகிட்ட சொல்லியிருந்தேன். அப்படின்னு அந்த பையனை பற்றி விசாரிச்சிட்டியாப்பா? விசாரிச்சாச்சுமா. அவர் ஷில்பாவோட காலேஜில் ஒன்றா படித்தவராம். ரொம்ப நல்ல குணம்னு ஷில்பாவும் சொன்னான். இன்றைக்கி அவரை இளங்கோவோட கிளினிக்கில் கூப்பிட்டுட்டு பேசணும். ரொம்ப நல்ல மாதிரியாக தான் தெரிகிறாரு. நம்ம ரேஷ்மிக்கும் நல்லா பொருத்தமாக இருப்பார். எனக்கும் இளங்கோவுக்கும் கூட ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தயக்கத்துடன் நிறுத்தினான் சூர்யா. என்ன சூர்யா சொல்லு, நல்ல பையன்னு சொல்கிற, அப்புறம் என்ன தயங்குற, என்ன பிரச்சனை? அதாவதுமா, அவர் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர். 1.5 வருஷம் மட்டும்தான் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க அந்த பொண்ணும் அவரும். அந்த பொண்ணு இப்போ இறந்துட்டாமா, ஒரு குழந்தை கூட இருக்குது. என்னடா சொல்கிற? அப்படின்னா நம்ம ரேஷ்மியை அந்த பையனுக்கு ரெண்டாம் தாரமாவை கொடுக்கறது? அது எப்படிப்பா? அப்படி என்ன அவசரம் இப்போ? வேற நல்ல வரனா பார்ப்போமே சூர்யா. ஆனால் நம்ம ரேஷ்மிக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நாம் அவளுக்கு அமைச்சு கொடுக்கணும் இல்லைம்மா. அவளுக்கு அவரை பிடிச்சிருக்குல்ல. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார் கார்த்திகா. அப்படியாப்பா சொல்கிற? ஆமாம்மா, நீங்களும் ஒரு தடவை அந்த மாப்பிள்ளையை பாருங்க, பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சரிப்பா, உனக்கும் இளங்கோவுக்கும் பிடிச்சிருக்கிறதா வேற சொல்கிற, உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியாதா என்ன? அதுவும் இல்லாமல் நீ சொன்ன மாதிரி ரேஷ்மியோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம். அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா சரிப்பா, ஆக வேண்டியதை பார்க்கலாம். ரேஷ்மிக்கும் செய்தி போனது. மகிழ்ச்சியில் திளைக்க ஆரம்பித்தாள். ஒரு நல்ல நாளில் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. அடுத்து என்னம்மா பண்ணணும்? கல்யாணத்துக்கு நாள் பார்க்க வேண்டியதானே? ஆமாப்பா, பார்க்க வேண்டியதான். ஆனால் மொத உன் கல்யாணம் முடியட்டும்பா, அதுக்கு தேதி குறிப்போம் மொத. ஏம்மா? தாய் தந்தை ஸ்தானத்தில் நீயும் ஷில்பாவும் தான்ப்பா எல்லா சம்பிரதாயங்களும் செய்யணும். அதனால தான் சொல்கிறேன் சூர்யா. ஓ சரிம்மா. அடுத்த 2 மாதத்தில் ஒரு நல்ல நாளாக பார்த்து முதலில் சூர்யாவுக்கும் ஷில்பாவுக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. அதற்கு அடுத்த 2 மாதங்கள் கழித்து நல்லதொரு முகூர்த்தத்தில் நண்பர்கள் உற்றார் உறவினர் சூழ ரேஷ்மி கழுத்தில் விஷால் 3 முடிச்சு போட்டு தனது மனைவியாக்கி கொண்டான். மனம் முழுக்க நிரம்பிய சந்தோஷத்துடன் விஷால் வீட்டுக்கு அடியெடுத்து வைத்தாள் ரேஷ்மி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.